நாம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரசாயன குப்பைகள் ஒவ்வொரு உணவுக்குள்ளே இருக்கு ஒரு காலத்தில் இப்படி புட்டி தண்ணீரை நம்ம பார்த்ததே இல்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் தெரு ஓரத்துல விளையாடுவோம் விளையாண்டு முடிச்ச உடனே காணர்ல அந்த தெரு முக்குல வந்து ஒரு அண்ணாச்சி கடை இருக்கும் எல்லாரும் ஆறரை மணிக்கு அந்த அண்ணாச்சி கடையில போய் அண்ணாச்சி தண்ணி வேணும் தண்ணி வேணும் அவர் வந்து ஓரத்துல ஒரு பெரிய பானையில தண்ணி வச்சிருப்பாரு செம்பு வச்சிருப்பாரு எல்லோரும் வந்து செம்பில் தண்ணி கோரி குடிச்சிட்டு கிளம்பி போயிரும் இன்னைக்கு நம்ம யாராவது அப்படி எங்கேயாவது தெருமுனையில விளையாண்டு தெரு ஓர கடையில போய் தண்ணீர் வாங்கி குடிக்க முடிய நிலைமை நம்ம இருப்போமா அப்போ கூட வேடிக்கையாக தண்ணீரை எடுத்து சொல்லும் போது பின்னாடி எல்லாம் தண்ணியை கூட வித்துருவானுங்கடா அப்படின்னு ஒரு வேடிக்கை பேச்சாக இருந்தது இன்னைக்கு நான் லேசாக செருமியவுடன் இந்த குட்டி தண்ணீர் எனக்கு பக்கத்துல வந்து நிற்குது இதற்கான இந்த இது வந்து நமக்கு ஒரு பரவசப்படக்கூடிய வளர்ச்சி கிடையாது இது வந்து ஒரு பெரிய நாம் ஆகிவிட்டோங்கிற வளர்ச்சி கிடையாது இந்த பிளாஸ்டிக் எடுத்து மிகப்பெரிய பேசுவதற்காக பேரறிஞர் ஒருத்தர் வந்திருக்காங்க அவங்க இன்னும் ஆழமாக அதனுடைய அரசியல் அதனுடைய சூழலியல் பத்தி பேசுவாங்க மருத்துவ ரீதியாக எடுத்து பார்த்தால் இந்த புட்டி தண்ணீர் பார்ப்பதற்கு பாதுகாப்பான தண்ணீர் என்று சொல்லப்பட்டாலும் இது உருவாக்கக்கூடிய நோய் கூட்டம் மிகப்பெரிய அளவில் நமக்கு தண்ணீர் வந்து கூடிக்கொண்டிருக்கு ஆற்றிலிருந்து ஊற்றிலிருந்து எடுத்து வரணும் இருக்கக்கூடிய நீக்க அன்னைக்கு தேத்தாங்க போட்டு வடிகட்டினாங்க அதுக்கப்புறம் காய்ச்சி பருக சொன்னார்கள் நீர் சுருக்கி நெய்யுறுக்கி போர் பெருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போவே பிடி அப்படின்னு சித்த மருத்துவத்தின் நோய் சுருக்கினா நீரை காய்ச்சி அருந்து நெய்யை உருக்கி மோரை பெருக்கி எருந்து தயிர மாதிரி கட்டியா சாப்பிடாத நல்லா நீர் ஆக்கி போராடு அப்படி நீரை கருக்கியும் நெய்யை உருக்கியும் சாப்பிடுவர் சொன்னாலே நோய் சொன்னாங்க அவ்வளவுதான் நமக்கான காப்பு ஆனால் நாம் இன்னைக்கு புட்டி தண்ணீர் பின்னாடி போய் கொண்டு இருக்கிறோம் இந்த தண்ணி பாட்டில புடிச்சு வச்சுட்டு ஸ்கூலுக்கு வாரம் உங்க வீட்டுல உங்க அம்மா வந்து பாட்டில பிளாஸ்டிக்ல புடிச்சு கொடுக்குறாங்க நமக்கு அதை குடிக்க நேரமே இல்லை அது அப்படியே பைக்கட்டிலேயே வச்சுட்டே இருந்து ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கிறோம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பள்ளி பையை வந்து வெளியே அந்த நிறைய பை வெளியே இருக்கு அது மாதிரி பையை வந்து வெளியே வச்சுட்டு வந்துட்டோம் புத்தக கட்ட வெயில் அடிக்கிறது என்று வைத்துக்கொள்வோம் நல்ல வெயில்ல இந்த தண்ணி பாட்டிலுக்கு உள்ள இருக்க தண்ணீர் என்ன தெரியுமா இந்த பாட்டில் இவ்வளவு அழகா வளைவா வருவதற்காக உள்ள வந்து சேர்க்கக்கூடிய பொருளுக்கு பேர் டாலேட் கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க முடிஞ்சா படி பாருங்க அதனோட ஸ்பெல்லிங்ல முதல்ல பி இருக்கும் பி டிஹெச் டி அப்படின்னு பேரு அந்த தேலேட்டுகள்ங்கிறது பிளாஸ்டிக்களை வளைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் அத்தனை பிளாஸ்டிக் பாட்டிலேயும் இருக்கும் அது வெறும் இந்த மாதிரி பாட்டில் மட்டும் இல்லை அது எவ்வளவு விலை கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் தேலேட்டுகள் வைத்து தான் அதை வந்து வளைச்சிருப்பாங்க அதுக்குள் வைக்கப்பட்டிருக்க தண்ணீர் வெயில்ல எண்பது டிகிரி தொண்ணூறு டிகிரி வெயில் பட்டுச்சுன்னா அந்த தாலேட் தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரும் அந்த தாலேட்டுகள் நேரடியாக புற்றுநோயை உருவாக்கக்கூடியது எவ்வளவு ஒரு அபாயங்கள் நம்ம அருகாமையிலே இருந்து கொண்டிருக்குன்னு பாருங்க